A into B என்பது A என்பவர் B இன் சகோதரி, A star B என்பது A என்பவர் B இன் மனைவி, A by B என்பது A என்பவர் B இன் தந்தை, A minus B என்பது A என்பவர் B இன் தாய் எனில் M into N minus O star P by Q என்பதற்கு கீழ்கண்ட எக்கூற்று சரியானது. இங்க M into N அப்படின்னா M என்பவர் N இன் சகோதரி. அப்ப M பெண்ணா இருப்பாங்க, அதனால அவங்கள வட்டத்துக்குள்ள போற்றலாம். அடுத்ததா N minus O, N என்பவர் Oவின் தாய். அப்ப N ஒரு பெண்ணாதான் இருப்பாங்க, அவங்கள வட்டத்துக்குள்ள போற்றலாம். அடுத்ததா O star P, O என்பவர் P இன் மனைவி, Oவும் ஒரு பெண் தான், அப்ப அவங்களையும் நம்ம வட்டத்துக்குள்ள போற்றலாம். இவங்க மனைவியா இருக்கும்போது கண்டிப்பா அந்த P கணவராதான் இருப்பாரு, கட்டத்துக்குள்ள போற்றலாம். அடுத்ததா P by Q, P என்பவர் Qவின் தந்தை, Qவோட பாலினம் இங்க சொல்லப்படல. இப்ப பாருங்க, ஆப்ஷன் ஏல Q என்பவர் Oவின் தாய் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. Oவோட தாய் Q கிடையாது, Qவோட தாய் தான் O. அப்ப ஆப்ஷன் ஏ தவறானது. ஆப்ஷன் சி பாருங்க, Q என்பவர் P இன் மகன்னு கொடுத்திருக்காங்க. இங்க Qவோட பாலினம் சரியா குறிப்பிடப்படாதனால மகன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்ப ஆப்ஷன் சியும் விடையா இருக்காது. ஆப்ஷன் டி பாருங்க, P என்பவர் Qவின் மகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க P அப்படிங்கிறவரு Qவோட தந்தை. அப்ப ஆப்ஷன் டியும் தவறுதான். ஆப்ஷன் பி பாருங்க, O என்பவர் Qவின் தாய். இங்க Qவோட தந்தை P, அந்த Pயோட மனைவி Oவா இருக்காங்க. அப்ப கண்டிப்பா அவங்க இந்த Qக்கு தாயாதான் இருக்கணும். அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.